The Legend Saravana Stores Akshaya Tritiya offer. சவரனுக்கு 1000 ரூபாய் தள்ளுபடி மே 12 வரை.
RahulGandhi இரண்டாவது தொகுதியாக வந்து அமேதியில் போட்டிடுவார் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் ரேபரேலி போட்டிடுறாரு. என்ன காரணம்? அமேதியில் தோத்துருவோம்னு நினச்சிட்டாங்களா?
அடுத்த லீகை நாங்கள் கொண்டு வரணுங்கிறதுக்காண்டி அதுக்கான முன்னோட்டம் தான் இந்த ரேபரேலியில் வந்து ராகுல்ஜி நிற்கக்கூடிய ஒரு காரணம். ஒரு தொகுதியெல்லாம் நிற்கிற மாதிரி ஐடியா பண்ணிக்கிட்டு இருந்தார் முன்னாடிலேருந்து அவர். ஸோ இல்லைன்னா இதை வந்து நார்த் சவுத்துன்னு இவங்க ஆப்போசிட் பிஜேபி இதை வந்து பொலிட்டிக்கல் கேம் விளையாடும் அப்படிங்கிறதுக்காக தான் திரும்பவும் போய் அவர் ரேபரேலியில் நிற்கக்கூடிய ஒரு இதை முடிவெடுத்தார். ஆக்சுவலாக ஸ்மிருதி இரானியை வந்து நீங்கள் லீடர்ஷிப்பாக கன்சிடர் பண்ணவே முடியாது. She is not a leader ஆக்சுவலாக. ஸோ அது வந்து ஸ்மிருதி இரானிக்காக வந்து நம்ம மாறி நிற்கல. ஆக்சுவலாக இந்தியா முழுக்குமே வந்து எல்லா இடத்துலையுமே கொலிஷன் வந்துங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை. ஆக்சுவலாக நாம் அப்படி அந்த அந்த கூட்டணியை ஃபார்ம் பண்ணல. ஆக்சுவலாக எப்படி இந்தியா இருக்குதோ யூனிட்டி இன் டைவர்சிட்டி மாதிரி இருக்குதோ அதே மாதிரி தான் இந்தியா கூட்டணியும் யூனிட்டி இன் டைவர்சிட்டி தான். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு கருத்துக்கள் இருக்கும். அதுக்கான எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட முடியாது.
திரும்ப திரும்ப Congress வந்து பிரதமர் மோடி பயந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு இதை வைக்கிறீங்க.
ஆமாம்,
அது என்ன அடிப்படையில் வைக்கிறீங்க?
10 ஆண்டுகளில் மோடி பிரதமராக பொறுப்பேற்று எந்தெந்த வெளிநாடுகளுக்கெல்லாம் போனாரோ கூட போனவங்க வந்து லிஸ்ட்டில் வந்து ஒரு எந்த அமைச்சர்கள்லாம் நீங்கள் வந்து கண்டினியூஸாக போக மாட்டாங்க ஒவ்வொரு டயத்துலையும் ஒரு. ஆனால் கண்டினியூஸாக போன ஒரே ஒரு நபர் வந்து அடானி மட்டும்தான். நீங்கள் அந்த அடானியும் அம்பானியும் தான் Congress உக்கு வந்து ட்ரக்கை வந்து கட்டுக்கட்டாக காசு அனுப்புதுன்னு சொல்லிட்டு நேற்று பேசிக்கிட்டு முந்தா நேற்று பேசியிருக்காரு. ஆக்சுவலாக இதை விட காமெடியான ஒரு ஸ்டேட்மெண்ட் ஏதாச்சும் நீங்கள் பார்க்க முடியுமா? அமைச்சர் வந்து ராஜ்புத் சமூகத்தினரை பற்றி தவறாக பேசி நேற்று கூட அவர் திரும்ப மன்னிக்க மூணாவது முறை மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஆக்சுவலாக அவர் அந்த அந்த அதுதான் ட்ரிகரிங் பாயிண்ட். அந்த மொமெண்ட் என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னோம்னா, யூபி, பீகார், மகாராஷ்டிரா, அந்த பக்கம் வந்து ராஜஸ்தான், இந்த பக்கம் குஜராத்தில் இருக்கக்கூடிய ராஜ்புத் சமூகம் ஃபுல்லாக இனிமேல் பிஜேபி ஓட்டு போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க.
Congress வந்து இந்தியாவை வட இந்தியா தென்னிந்தியான்னு பிரிச்சிரும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்
அது மட்டும் இல்லாமல் சாம் பிரிட்டோடா வந்து ரொம்ப ஒரு ரேசிஸ்டான கருத்து சொல்லியிருக்காரு. தென்னிந்தியர்கள்லாம் ஆப்பிரிக்கர்கள் மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு சொல்லி.
ஆமாம், தென்னிந்தியா வட இந்தியான்னு பிரிக்கிறதே பாஜக தான். எப்படி சொல்கிறேன்டா, ஜிஎஸ்டி நிலுவைத் தொகையில் நம்ம கொடுக்குற அமௌண்ட்டில் எவ்வளோ நம்மளுக்கு ரிட்டர்ன் வருது, வட இந்தியாவுக்கு எப்படி ரிட்டர்ன் போகுதுங்கிறத டேட்டா அவங்களோட இதில் இருக்குது. எடுத்து பார்த்தோம்னா நம்மளுக்கு இது தெரிஞ்சு போயிடும்.
பாஜக சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியா கூட்டணியில் வந்து பிரதமர் வேட்பாளர்கள் ஒவ்வொரு வருஷமும் மாறுவாங்க, அவங்ககிட்ட பிரதமர் வேட்பாளர்களே கிடையாது அப்படிங்கிறாங்க.
ம் ஸ்டாலின் ஒரு வருஷம் வருவாங்கிறாரு அவர், வந்துட்டு போட்டுமே. தமிழ்நாட்டிலேருந்து இது வரைக்கும் யாரும் பிரதமர் வரல, அவர் ஒரு பிரதமர் வந்துட்டு போட்டுமே, என்ன பிரச்சனை பிஜேபிக்கு? என்ன பிரச்சனை இதில்?
தேர்தல் பிரச்சாரம் வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்கு தமிழ்நாட்டை தாண்டியும் மற்ற மாநிலங்களில். இப்போ இருக்கிற பெரிய கொஸ்டின் என்ன அப்படின்னா, RahulGandhi இரண்டாவது தொகுதியாக வந்து அமேதியில் போட்டிடுவார் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் ரேபரேலி போட்டிடுறாரு. என்ன காரணம்? அமேதியில் தோத்துருவோம்னு நினச்சிட்டாங்களா?
அப்படிலாம் இல்லை அமைதியில். அதாவது நீங்கள் வந்து ஒரு இப்போ நான் நபில்ங்கிற ஒரு தனிப்பட்ட நபர் வந்து நான் வந்து ஒரு எனக்குன்னு ஒரு தொகுதியை தேர்ந்தெடுத்து அதில் போய் நிற்கலாம். நான் வந்து என்னோட என் ஊரில் இருக்கு என் ஊர் தொகுதி இப்படின்னு போய் நிற்கலாம். ராகுல்ஜி வந்து இந்தியாவுக்கான அதில் எங்கே வேணாலும் போய் நிற்கலாம் அவர் ஆக்சுவலாக. அது மட்டும் இல்லாமல் ராய்பரேலிங்கிறது வந்து Congress இனுடைய மிக பாரம்பரியமான முக்கியமான தொகுதி. இந்திரா காந்தி அம்மையார் தொடங்கி சோனியா காந்தி அம்மையார் வரைக்கும் அடுத்த லீகை நாங்கள் கொண்டு வரணுங்கிறதுக்காண்டி அதுக்கான முன்னோட்டம் தான் இந்த ராய்பரேலியில் வந்து ராகுல்ஜி நிற்கக்கூடிய ஒரு காரணம். ரெண்டாவது, ஏற்கனவே போன தடவை வந்து நார்த்தில் ஒரு சீட்டும் சவுத்தில் ஒரு சீட்டும் நின்றார். இப்போ வந்து சவுத்தில் ஆல்ரெடி நாமினேஷன் ஃபைல் பண்ணிட்டார் கேரளா வயநாட்டில். நார்த்தில் நிற்கலன்னா அதை ஒரு பிரச்சாரமாக யுக்தியாக அவங்க கொண்டு போவாங்க. அந்த பிரச்சாரத்துக்கு நம்ம வந்து இதுன்னு இருக்கக்கூடாதுங்கிறது ஒரு காரணத்துக்காகவும் சேர்த்து வந்து அவர் இல்லைன்னா அவர் ஒரு தொகுதியெல்லாம் நிற்கிற மாதிரி ஐடியா பண்ணிக்கிட்டு இருந்தார் முன்னாடிலேருந்து அவர். ஸோ இல்லைன்னா இதை வந்து நார்த் சவுத்துன்னு இவங்க ஆப்போசிட் பிஜேபி இதை வந்து பொலிட்டிக்கல் கேம் விளையாடும் அப்படிங்கிறதுக்காக தான் திரும்பவும் போய் அவர் ராய்பரேலியில் நிற்கக்கூடிய ஒரு இதை முடிவெடுத்தார் ஆக்சுவலாக.
இல்லை, ஏன் வந்து அமேதியில் அவர் போட்டிடுவார்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க அப்படின்னா, கடந்த முறை ஸ்மிருதி இரானிட்ட வந்து தோற்றிருந்தார். அதை வந்து உடைக்கணும், திரும்ப அவர் நின்று அந்த தொகுதியில் நின்று ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிறதான் வந்து அவருக்கும் கௌரவமாக இருக்கும். Congress ஆதரவாளர்கள், இந்தியா கூட்டணியுடைய ஆதரவாளர்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வையுமே வந்து பொதுமக்களிடத்திலேயே RahulGandhi ஆதரிக்கிற மக்கள்கிட்டே கூட இருக்கே.
இல்லை, எங்க ஸ்மிருதி இரானியெல்லாம் வந்து ராகுல்ஜியோட எப்படிங்க நம்ம கம்பேர் பண்ண முடியும்?
இல்லைங்கிறீங்களா?
See, she is not equivalent leader for ராகுல்ஜி. நீங்கள் மோடியோட மோதுறாங்கிறதுங்கிறது வேற ஆக்சுவலாக. ஸ்மிருதி இரானியோட இல்லை, மோடியோட மோதுறாங்கிறது வேற ஆக்சுவலாக.
அப்போ வாரணாசியில நின்றுருக்கணும்.
அது ஒரு ஈக்குவலண்ட் லீடராக நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஸ்மிருதி இரானியை வந்து நீங்கள் லீடர்ஷிப்பாக கன்சிடர் பண்ணவே முடியாதுல்ல. She is not a leader ஆக்சுவலாக. ஸோ அது வந்து ஸ்மிருதி இரானிக்காக வந்து நம்ம மாறி நிற்கல ஆக்சுவலாக. இன்னொன்று வந்து ஸ்மிருதி இரானிக்கு இந்த வரைக்கும் சீட்டு கிடைக்குமாங்கிறது அந்த மாதிரி தவிச்சிட்டு இருந்த கடைசி நேரத்தில் தான் வாங்கினாங்க. அது வேற, அது இன்டர்னல் Politics. பட் நாங்கள் வந்து இது ஒரு லீகாக கன்டினியூ பண்ணணும். ரெண்டாவது வந்து எல்லாருடைய கோரிக்கையும் என்ன இருந்துச்சுன்னு சொன்னோம்னா, பிரியங்கா காந்திஜியும் வந்து போட்டி போட வைக்கணும். ஏன்னா யூபிக்கு அவங்க தான் பொறுப்பாளர் ஆக்சுவலாக. பிரியங்கா காந்திஜியும் போட்டி போட வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் பிரியங்கா காந்திஜி அதை விரும்பப்படல. ஏன்னா ஒரே ஃபேமிலிக்குள்ளே திரும்ப திரும்ப எல்லாத்துக்குமே வந்து சீட்டை கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னா நம்மளே அதை ஃபாலோ பண்ணலன்னா அது நல்லா இருக்காது அப்படிங்கிறதுக்காண்டி தான் பிரியங்கா காந்திஜி அது
அதுதான் அவங்க தேர்தல் அரசியலில் இறங்கிறதுக்கு காரணம், அதை போட்டியிடாததுக்கு.
இப்போ இறங்காத காரணமாக தான் அது எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறது அவங்களுடைய.
ம் ம் ம்
ஈவன் தோ எங்களோட தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வந்து கம்பல் பண்ணார், நீங்கள் நில்லுங்கன்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணார். அவங்க இல்லை வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஒரு ஃபேமிலியில் ஒரு ஆளுக்கு போதும் இப்போதைக்கு, தேவைப்பட்டால் நம்ம பார்த்துக்கலாம், முதல்ல இப்போதைக்கு எனக்கு அந்த தேவை இருக்கிற மாதிரி தோணலை அப்படி. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து இந்தியா ஃபுல்லாக போய் பரப்புரை போகணும், ஒரு தொகுதியில் போய் நான் லாக் ஆகி நிற்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து என்ன யோசிக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு ஃபஸ்ட் எலெக்ஷனாக இருக்க போகும்போது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்ல, அதுக்கு வேண்டாம் அப்படிங்கிற முடிவில் தான் வந்து அவங்க வேணான்னு சொன்னாங்க. ராய்பரேலியில் வந்து சோனியா காந்திஜி நிற்க ஏன்னா அவங்களுடைய உடல்நல காரணமாக மாநிலங்களுக்கு போயிட்டாங்க.
மாநிலங்களவைக்கு போயிருக்காங்க.
அதனால் வந்து அந்த அந்த நம்மளுடைய ரொம்ப பாரம்பரியமான தொகுதியும் நம்ம விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் ராகுல்ஜி அங்கே போட்டி போகிறதுக்கு முடிவு.
ஒருவேளை அங்க நின்னா கண்டிப்பா வெற்றி கிடைக்குங்கிறனாலயா?
இல்லை, இப்போ எங்கே நின்னாலும் இன்னைக்கு சுச்சுவேஷனுக்கு எங்கே நின்னாலும் தலைவர் வின் பண்ண தான் செய்வார் ஆக்சுவலாக. ஏன்னா சவுத்தில் மட்டும் இல்லை, நார்த்லேயுமே வந்து கண்டிப்பாக வெற்றி பெற்றார்.
ரெண்டு தொகுதியிலையும் வெற்றி பெறுவார்னு நம்புறீங்களா?
அதெல்லாம் எந்த எவ்வளோ இப்போ நான் வயநாட்டில் 3 நாள் பிரச்சாரம் பண்ணேன். ஆக்சுவலாக பிரச்சாரம் பண்ண போயிருந்தேன். அப்போ வந்து அங்கே வந்து வெற்றியை பற்றி பேசவே இல்லை. எவ்வளோ ஓட் டிஃப்ரென்ஸ் வரப்போகுதுங்கிறத மட்டும்தான் அங்கே பேசி போனதற்கு 4,26,000 ஓட்டோ 36,000 ஓட்டோ டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. நான் சொல்கிறது அவர் வாங்கின ஓட்டு சொல்ல, டிஃப்ரென்ஸே 4,30,000 36,000 ஓட்டுக்கிட்ட இருந்துச்சு. இந்த தடவை குறைஞ்சது ஒரு 5-6 லட்சம் ஓட்டு டிஃப்ரென்ஸ் வரணுங்கிறது தான் அவங்க பேசுகிறாங்களே தவிர
அது என்ன அடிப்படையில?
வின்னிங் ஆல்ரெடி கன்ஃபார்ம்டு முடிவு பண்ணிட்டாங்க ஆக்சுவலாக.
ம்
அதே மாதிரி தான் இப்போ ராய்பரேலியில் எவ்வளோ ஓட்டு டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது. ஏன்னா இப்போ நீங்களே யோசனை பண்ணி பாருங்க, ராய்பரேலியில் வந்து பிஜேபி கேண்டிடேட் யார்?
ம்
சும்மா யோசனை பண்ணி பாருங்க, யாருக்குமே தெரியாது. அப்போ ராகுல்ஜியா அங்கே ஏங்கிறது யோசிப்பாங்கல்ல. நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்மிருதி இரானி கூட அதுக்கு முன்னாடி வந்து மத்திய அமைச்சர்லாம் இருந்து கொஞ்சம் அவங்க சீரியல் எல்லாம் நடித்து கொஞ்சம் ஃபேமஸாக வெளியில் ஃபேஸ் தெரியும். இப்போ யார் நிற்கிறாரா ராகுல்ஜிக்கு ஆப்போசிட்டாக? ஸோ அதனால் வந்து அந்த ரெண்டு தொகுதியிலையும் ராகுல்ஜி வின் பண்ணுவார். எவ்வளோ ஓட் பர்சன்டேஜுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போங்கிறது.
ஏன்னா வயநாடு தொகுதியில வந்து இந்தியா கூட்டணியுடைய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வேட்பாளர் தான் வந்து நிறுத்துறாங்க.
ஆனி ராஜா தான் நிற்கிறாங்க. ஆமாம்,
அதுவே வந்து பயங்கரமா விமர்சிக்கப்பட்டது. அந்த விமர்சனங்களை தாண்டி கேரளா முதலமைச்சர் ஒரு விளக்கம் கொடுத்தாரு.
இல்லையே. ம்
அந்த இடத்துல நாங்கள் நிறுத்தினதே வந்து இரண்டாவது இடத்துல பாஜக அந்த தொகுதியில ஜெயிச்சிடக்கூடாது அப்படின்னு.
ம் அதுதான் உண்மை.
அது உண்மையா? அது அப்போ ஆல்ரெடி நீங்க பிளான் பண்ணதான்.
பிளான் பண்ணது மட்டும் இல்லை, ஆக்சுவலாக வந்து இந்தியா கூட்டணி அமைய போகும்போது என்ன பிளான் பண்ண முடிஞ்சோம்னா, இந்தியா முழுக்குமே வந்து எல்லா இடத்துலையுமே கொலிஷன் வந்துங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை ஆக்சுவலாக.
ம்
நாம் அப்படி அந்த அந்த கூட்டணியை ஃபார்ம் பண்ணல ஆக்சுவலாக. இப்போ நாங்கள் வந்து கேரளாவில் வந்து பிஜேபி ஒன்றுமே இல்லை ஆக்சுவலாக.
ம்
அவங்க ஓட் பர்சன்டேஜ் ஒரு 12 to 15% எடுத்தாங்களே தவிர அங்கே போட்டி வந்து கம்யூனிஸ்டுகளுக்கா Congress க்கான்னு இருக்க போகும்போது அந்த பேட்டில் வந்து நாங்கள் கம்யூனிஸ்ட் Congress நாங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிறோம். அதில் வந்து நீங்கள் உள்ளே வராதிங்க. அதே மாதிரி பஞ்சாபில் வந்து ஆம் ஆத்மியும் Congress தான் வந்து நம்பர் 1 நம்பர் 2ல இருக்குது, பொசிஷனில் இருக்குது. அப்போ அங்கே வந்து எங்களுக்கு அக்ரிமெண்ட் ஆகலை. பட் டெல்லியில் ஆம் ஆத்மியோட கூட்டணி வச்சுருக்கோம் ஆக்சுவலாக. ஸோ இது மாதிரி ஸ்டேட்டுக்கு ஸ்டேட்டு நம்ம டிஃபர் பண்ணிக்கலாங்கிற ஒரே ஒரு அந்த மோட்டிவ்ல தான் நம்ம வந்து உள்ளே வச்சுருந்தோம். எல்லா ஸ்டேட்லேயுமே நம்ம வந்து இப்போ வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜியோட நாங்கள் தேர்தல் கூட்டணியில் இல்லை, ஆனால் அவங்க இந்தியா கூட்டணிக்குள்ளே இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோமே தவிர
ம். அது வெற்றிக்கு வழிவகுக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஏன் வழி இருக்காது? ஆனி ராஜா போய் ராய்பரேலியில் பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களே அவங்க. ஆக்சுவலாக இது வேற அது வேற என்னங்கிறது அவங்களே கிளியராக இருக்கிறாங்க.
ம்.
ஆக்சுவலாக நான் இங்கே வந்து போட்டி போடுறேன், எலெக்ஷன் இங்கே முடிஞ்சு போச்சு, ஆனால் அவர் வந்து எனக்கு எதிரி இல்லை, அதனால வந்து ராய்பரேலியில் நான் போய் வந்து அவருக்கு பிரச்சனை பண்ண போயிருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க பிரச்சனை பண்ண கிளம்பிட்டாங்க ஆக்சுவலாக.
ம். ம்.
ஸோ இதுதான் இந்தியா. எப்படி இந்தியா இருக்குதோ, யூனிட்டி இன் டைவர்சிட்டி மாதிரி இருக்குதோ, அதே மாதிரி தான் இந்தியா கூட்டணியும் யூனிட்டி இன் டைவர்சிட்டி தான். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு கருத்துக்கள் இருக்கும், அதுக்குன்னு எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட முடியாது. மக்களுக்கு எது நல்லதோ அதை மட்டும் நம்ம முன்னிறுத்தி செயல்பட்டால் போதும். குறைந்தபட்ச மினிமம் ப்ரோக்ராம் சொல்லுவாங்க ஆக்சுவலாக, அதாவது குறைந்தபட்சம் மக்களுக்கான நலத்திட்டங்களை செய்யக்கூடிய விஷயங்கள் உள்ள லைட் மைண்டட் பீப்புள்ஸை மட்டும்தான் இதுக்குள்ளே நம்ம வச்சிருக்கோமே தவிர வேறு எதுவும் இல்லை.
Congress வந்து பிஜேபி மேல பெரிய ஊழல்வாதிங்க நீங்க தான் அப்படிங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறீங்க.
ம் ம் ம்
அப்படி திரும்ப திரும்ப குற்றச்சாட்டு வச்சிட்டு இருக்க நேரத்துல, அதுவும் இந்த தேர்தல் சமயத்துல ஜார்க்கண்ட் மாநில அமைச்சர் மேல வந்து அவருடைய வீட்டுல வந்து மலை போல வந்து பணம் குவிக்கப்பட்டிருக்கு, அதை எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம் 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 ம்
அதுக்கு என்ன பதில் இருக்கு? அப்போ பிஜேபி சொல்றது உண்மைங்கிற மாதிரி அதே?
இல்லை, நானே கேட்குறேன், ஜார்க்கண்டில் ஒரு அமைச்சர் வீட்டில் எடுத்திருக்கீங்க, அது என்ன பணம்?
ம்.
அது ஒருவேளை ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், டிகே சிவகுமார்னு சொல்லிட்டு நீங்கள் எங்களுடைய Congress, அவருடைய சொத்து மதிப்பு 1400 சொச்சம் கோடி ரூபா காமிச்சிருக்காரு. அதாவது வெயிட்டாக அவர் காமிச்சிருக்கிறது 1400 சொச்சம். மைனட்டாவில் நீங்கள் போய் பார்த்தா தெரியும். அவர் வீட்டில் ஒரு 50 கோடி ரூபா இருக்காதா? சும்மா சொல்கிறேன், ஒரு கேஷாக 50 கோடி ரூபா வச்சிருக்க மாட்டார்.
ம்.
நீங்கள் அந்த 50 கோடி ரூபா எடுத்துட்டு நாங்கள் பிடிச்சிட்டோம் பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னோம்னா எப்படி அதை ஏற்றுக்க முடியும்? அந்த பிடிபட்ட பணம் உண்மையிலே அவர் வந்து கருப்பு பணமா அல்லது வந்து அவருடைய பணத்தை அதை வந்து கணக்கு காட்டியிருக்காரா இல்லையாங்கிற இன்வெஸ்டிகேஷனை நம்மளுக்கு முடியலையே.
அவருடைய ஆமா.
பிடிச்சிருக்கிறாங்க, ஓகே, அது என்ன பணம், அது அடுத்த கொஸ்டின் இருக்கு இல்லை. பிஜேபி இப்படி எலெக்ஷன் டயத்தில் சில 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 விளையாட்டுலாம் செய்யணாம அப்படியே பார்த்து சிரிச்சுட்டு கடந்துட்டு போயிடணும் அந்த விஷயத்தெல்லாம். அது ரிசல்ட் வர போகும்போது அவங்களுக்கு என்னங்கிறத புரிஞ்சிடும். நீங்கள் இவ்வளவு ஏன் கடந்த 10 ஆண்டுகளில் மோடி பிரதமராக பொறுப்பேற்று எந்தெந்த வெளிநாடுகளுக்கெல்லாம் போனாரோ கூட போனவங்க வந்து லிஸ்ட்டில் வந்து ஒரு எந்த அமைச்சர்கள்லாம் நீங்கள் வந்து கண்டினியூஸாக போக மாட்டாங்க ஒவ்வொரு டயத்துலும் ஒரு. ஆனால் கண்டினியூஸாக போன ஒரே ஒரு நபர் வந்து அடானி மட்டும்தான்.
ம்.
நீங்கள் அந்த அடானியும் அம்பானியும் தான் Congress உக்கு வந்து ட்ரக்கை வந்து கட்டுக்கட்டாக காசு அனுப்புதுன்னு சொல்லிட்டு நேற்று பேசிக்கிட்டு முந்தா நேற்று பேசியிருக்காரு ஆக்சுவலாக. இதை விட காமெடியான ஒரு ஸ்டேட்மெண்ட் ஏதாச்சும் நீங்கள் பார்க்க முடியுமா? பிஜேபிக்கு முதல்ல பயம் வந்துருச்சு ஆக்சுவலாக. ஏன்னா போன 2 தேர்தலில் இந்த கம்ஃபர்ட் ஜோன் இந்த தேர்தலுக்கு அவங்களுக்கு இல்லை.
ம்.
இந்தியா கூட்டணி அதை உடைக்குது, ராகுல்ஜி அதை உடைக்கிறாப்புல அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் அவர் வந்து கண்ணா வேணான்னு பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் என்ன பேசணும், மக்கள் கிரவுண்டில் அது எடுபடலை. இல்லை, எடுபட்டால் தானே அவங்களுக்கு.
திரும்ப திரும்ப Congress வந்து பிரதமர் மோடி பயந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு இதை வைக்கிறீங்க.
ஆமாம்
அது என்ன அடிப்படையில் வைக்கிறீங்க?
ஆமாம். நீங்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய அவருடைய பரப்புரையை ஃபுல்லாக எடுத்து பாருங்க. அவர் என்ன சொன்னார்னா, ராமர் கோயில் கட்டுவோம், கண்டிப்பாக நாங்கள் வந்து இது பண்ணுவோம், வளர்ச்சி இருக்கும், நாங்கள் வந்து வேலை வாய்ப்புகள் ஏற்படுத்துவோம், இப்படி தான் அவர் பேசினார். ஆனால் இப்போ உள்ள ஸ்டேட்மெண்ட்ல எடுத்து பாருங்க, நீங்கள் வந்து ஓட் ஜிஹாதுக்கு வந்து வாக்களிக்கணுமா அல்லது ராமராஜ்யத்துக்கு வாக்களிக்கணுமான்னு சொல்லிட்டு பேசுகிறார். ஒரு பிரதமர் பேசக்கூடிய பேச்சா அப்படிங்கிறத நம்ம முதல்ல எலெக்ஷன் கமிஷன்லாம் என்ன பண்ணுதுங்கிறத நம்ம முடிவு பண்ணோம். அதுக்கு அது வேறு. அவருடைய பேச்சுக்களுக்கு நான் சொல்கிறேன், விளையாட்டில் கூட சிறுபான்மையினர்களுக்கு இவங்க வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க, நான் வந்து விளையாட்டில் வந்து மதத்தை கொண்டு வர மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. ஆனால் சிராஜை கண்டுபிடிச்சி இருக்கிற ஃபோட்டோலாம் வெளில வந்துச்சு. இது மாதிரி அவருக்கு வந்து வேறு என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்தாங்க.
வந்தது.
அவங்களுக்கு வந்து சீரியஸாகவே ராமர் கோயில் பெரிய கை கொடுக்குன்னு நினச்சாங்க. ஆனால் ராமர் கைவிட்டார்.
ம்.
கோயில் கட்டினாங்களே தவிர அதுக்கப்புறம் அது வந்து ஓட்டாக கன்வெர்ட் ஆகாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு வந்துருச்சு ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் சிஏ, என்ஆர்சி என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்தாங்க, அதுவும் செல்ஃப் எடுக்கலை. திரும்ப என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. கடைசியில் வந்து நம்மளுடைய வழக்கமான பாணி, இஸ்லாமியர்கள் எதிர்ப்பு, முஸ்லீம்களை பற்றி பேசினோம்னா ஓட்டு கன்வர்ஷன் ஆகிடும் அப்படிங்கிற ஒரு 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 நோக்கத்தில் இப்போ போய்கிட்டு இருக்கிறாப்புல.
அது வட இந்தியாவில் எடுபடுமா?
எடுபடலை இந்த தடவை, இந்த முறை எடுபடலை.
இந்த முறை எடுபடலையா? ம்.
ஏன்னா சமீபத்தில் யூபியில் ஒரு அமைச்சர் வந்து ராஜ்புத் சமூகத்தினரை பற்றி தவறாக பேசி நேற்று கூட அவர் திரும்ப மன்னிக்க மூணாவது முறை மன்னிப்பு கேட்டிருக்காரு ஆக்சுவலாக.
ம்.
அவர் அந்த அந்த அதுதான் ட்ரிகரிங் பாயிண்ட். அந்த மொமெண்ட் என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னோம்னா, யூபி, பீகார், மகாராஷ்டிரா, அந்த பக்கம் வந்து ராஜஸ்தான், இந்த பக்கம் குஜராத்தில் இருக்கக்கூடிய ராஜ்புத் சமூகம் ஃபுல்லாக இனிமேல் பிஜேபி ஓட்டு போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ம்.
நான் Congress ஓட்டு போடுறாங்களா இல்லையா, பிஜேபி ஓட்டு போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. நீங்கள் அதனால ஓட் பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியாக இருக்குது பாருங்க. நீங்கள் ஆக்சுவலாக வழக்கமான பிஜேபி ஓட்டர்ஸ் ஃபுல்லாக வந்து இந்த வரைக்கும் வந்து ரொம்ப கம்மியாக ஓட் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஜாட் சமூகம் ஏற்கனவே வந்து விவசாயிகள் பிரச்சனையில் வந்து எப்படி மூர்க்கத்தனமாக நடந்துக்கிடுச்சு இந்த அரசுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். நீங்கள் டெல்லியிலோடைய நுழைவாயிலில் வந்து ஆணிகள்லாம் அடித்து எந்த இதுவும் உள்ளே வர விடாத மாதிரிலாம் தடுத்தாங்கிறதெல்லாம் உங்களுக்கு அதை மீறி போராட்டம் நடந்துச்சு. அதில் முக்கியமாக இருக்கக்கூடிய ஜாட் சமூகம், விவசாயிகள் சமூகம் வந்து பஞ்சாப், ஹரியானா இந்த பெல்ட்டில் இருக்கக்கூடியது, யூபியில் எல்லாம் கொஞ்சம் இருக்காங்க.
இமாச்சல்.
ஸோ அவங்களும் வந்து இனிமேல் வந்து பிஜேபி வாக்களிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சமூகமாக முடிவு பண்ணியிருக்காங்க ஆக்சுவலாக.
ம்.
இதெல்லாம் ரொம்ப பதட்டத்தை ஒன்று பண்ணிடுச்சு. அதனால தான் வந்து அடிக்கடி இஸ்லாமியர்களை பற்றி பேசுகிறாரு. நீங்கள் போயிட்டு ஹைதராபாத்தில் வந்து நான் வந்து இஸ்லாமியர்களுக்கு ரிசர்வேஷன் கொடுக்கறத நான் வந்து நான் விருப்பப்படலை அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. ஆனால் பக்கத்து ஸ்டேட்டில் ஆந்திராவில் நாயுடோட கூட்டணி வச்சிருக்காரு. நாயுடு வந்து 4% ரிசர்வேஷன் முஸ்லீம்களுக்கு கொடுப்பேன்னு சொல்கிறாரு.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? அவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு இந்தியா கூட்டணியில் வந்து ஒரு ஒருமித்த குரல் இருக்குன்னு. உங்கள் கூட்டணியிலே ஒருமித்த குரல் கிடையாது. முதல்ல கூட்டணிக்குள்ளே ஒருமித்த குரலே வராது. மினிமம் ப்ரோக்ராம் தான் நம்ம வச்சுவேன். ஆனால் உங்களுடைய இதுலேயே வந்து நீங்கள் ஒன்று பேசுறீங்க, உங்கள் கூட்டணி கட்சி தலைவர் ஒன்று பேசுகிறாரு. இன்னும் சொல்ல போனோம்னா ஆந்திராவில் வந்து மேனிஃபெஸ்டோ ரிலீஸ் பண்ணாங்க. அந்த மேனிஃபெஸ்டோவில் வந்து நாயுடு ஃபோட்டோ வந்துச்சு, பவன் கல்யாண் ஃபோட்டோ வந்துச்சு, மோடி ஃபோட்டோ இல்லை, இல்லாமல் ரிலீஸ் பண்ணாங்க.
ம்.
ஆனால் பக்கத்தில் இருந்த பிஜேபி லீடர் கூட அங்கே மாநில தலைவர் அவர் வாங்க மாட்டேன்ட்டார். ஏன்னா மோடி ஃபோட்டோ ஒற்றுமை இல்லைன்னு இல்லை, நீங்கள் சொல்கிற கருத்துக்கு உங்களுடைய கூட்டணி கட்சிக்காரங்களே பதில் சொல்கிறாங்க.
அப்போ அவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லைங்கிறீங்க. ம்.
உங்களை வந்து பிரதமராக முன்னிறுத்தினோம்னா இங்கே வாக்கு சேகரிக்க முடியாதுங்கிறது தான் அவங்களுடைய குற்றம் இருக்குது. பட் இருந்தாலும் பவர் உங்கள்கிட்ட இருக்குது, நீங்கள் ஏதாச்சும் வச்சு செய்வீங்கன்னு சொல்லிட்டு தான் வேறு வழி இல்லாமல் உங்கள் கூட்டணியோட உங்களோட ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த ஊர் அதிமுக மாதிரி.
ஆமாம், அந்த ஒரு அதிமுக கரெக்டாக சொன்னீங்க, அந்த ஒரு அதிமுக மாதிரி.
ஓகே. இப்போ நேற்று நீங்கள் ஒரு பிரதமர் மோடி பேசின விஷயங்கள்ல வந்து சொல்றீங்க.
ம்
இப்போ வந்து பார்த்தோன்னா பிரதமர் மோடி இந்த நேற்றைய பேச்சில் இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிட்டார்.
ம்
Congress வந்து இந்தியாவை வட இந்தியா தென்னிந்தியான்னு பிரிச்சிரும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம் ம்
அது மட்டும் இல்லாமல் சாம் பிரிட்டோட வந்து ரொம்ப ஒரு ரேசிஸ்டான கருத்து சொல்லியிருக்காரு, தென்னிந்தியர்கள்லாம் ஆப்பிரிக்கர்கள் மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு சொல்லி, அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
ஆமாம். ம். அது உடனே எங்களுடைய ஜெயராம் ரமேஷ் வந்து உடனே கண்டனம் தெரிவிச்சிருந்தார். நாங்கள் ஒரு ப்ரெஷர் கொடுத்து அவரை ரிசைன் பண்ண வச்சுட்டோம். ஆக்சுவலாக அப்படிப்பட்ட ஆட்கள் Congress உக்கு தேவையில்லைன்னு அவங்க உண்மையிலே எனக்கு தெரிஞ்சு ராஜீவ்காந்தி காலத்தில், இந்திரா காந்தி காலத்துலேருந்து அவர் Congress கட்சியில் இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா அப்போ தான் அவர் வந்து யூஎஸில் வந்து ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி மாதிரி ரெடி பண்ணிட்டு அங்கேருந்து வந்து அதுக்கப்புறம் ராஜீவ்காந்தி வந்ததுக்கப்புறம் இந்த கம்ப்யூட்டரைஸ்டு மாடர்னைசேஷன்ஸுக்கு அவர் ஒரு முக்கியமான ஆளாக இருந்திருக்காப்புல. ஆக்சுவலாக ரொம்ப பங்கு இருந்திருக்காப்புல.
பங்கு இருந்தது. ம்.
இதெல்லாம் ஓகே, பட் உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் இப்படி தவறாக இருக்கும் பட்சத்தில் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி இம்மிடியா ரிசைன் பண்ண வச்சுட்டோமே.
ம்.
ஜெயராம் எங்களுடைய செய்தி தொடர்பு ஜெயராம் ரமேஷும் அதை வந்து கண்டித்து அறிக்கையும் விட்டார். மல்லிகார்ஜுன கார்கேயுமே அதுக்கு கண்டிச்சு அறிக்கை விட்டாப்புல, அன்ஃபார்ச்சுனேட்னு சொல்லிட்டாப்புல.
ம்.
அப்போ நாங்கள் உடனே நீங்கள் ஒரு ஜாட்டோடைய போராட்டம் வந்து யூபியில் நடந்துகிட்டு இருக்க போகும்போது, அதாவது ஒன்றிய உள்துறை இணையமைச்சர் அவருடைய மகன் போயிட்டு அந்த ஜாட்டோடைய போராட்ட மக்களில் வந்து வண்டி ஏற்றி கொல்ல பார்த்தாரு. அவர் மேலே கேஸ் போட்டிங்களா? ஏதாச்சும் ஆக்ஷன் எடுத்தீங்களா? இன்னொரு நபர் ஒரு எம்பி வந்து பாராளுமன்றத்துக்குள்ளேயே ஒரு இஸ்லாமிய எம்பியை வந்து அசிங்க அசிங்கமாக திட்டினார் பாராளுமன்றத்துக்குள்ளேயே. இது வரைக்கும் அந்த பாராளுமன்றத்துக்குள்ளேயே அவர் அழுது உக்காந்தார். ஆக்சுவலாக அவர் மேலே ஒரு ஆக்ஷன் எடுத்தீங்களா? இவ்வளோ பண்ணிட்டு நீங்கள் வந்து நாங்கள் ஆனால் Congress கட்சி உடனே ஆக்ஷன் எடுக்குது. ஆக்சுவலாக அவர் அந்த எந்த பொறுப்பில் இருந்தாலும் அந்த பொறுப்புலேருந்து விடுவிச்சிருக்கிறோம். ஆக்சுவலாக அப்போ நாங்கள் கரெக்டான வேலையில் தான் போய்கிட்டு இருக்கோம்.
பாஜக வைக்கிற ஒரு முக்கியமான ம் ம் ம்
இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, தென்னிந்தியா வட இந்தியான்னு பிரிக்கிறதே பாஜக தான்.
ம்
எப்படி சொல்கிறேன்டா, ஜிஎஸ்டி நிலுவைத் தொகையில் நம்ம கொடுக்குற அமௌண்ட்டில் எவ்வளோ நம்மளுக்கு ரிட்டர்ன் வருது, வட இந்தியாவுக்கு எப்படி ரிட்டர்ன்ஸ் போகுதுங்கிறத டேட்டா அவங்களோட இதிலே இருக்குது.
ம்.
எடுத்து பார்த்தோம்னா நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடும். 100 ரூபா கொடுத்தோம்னா நம்மளுக்கு வர்றது 23 ரூபா, 24 ரூபா. ஆனால் பீகாருக்கோ அல்லது யூபிக்கோ எவ்வளோ போகுதுங்கிறத நீங்கள் அப்போ நீங்கள் ஏன் பாகுபாடு பார்க்குறீங்க? உங்களுக்கு South India North Indian divided இல்லைன்னா பாகுபாடு பார்க்காம எல்லாத்துக்குமே ஈக்குவலாக கொடுக்க வேண்டியது தானே. அது கொடுக்காம இருக்கிறதுங்கிறது வந்து உங்களுடைய அப்போ உங்களுடைய நிலைப்பாடு என்னங்கிறது நம்மளோட கேள்விக்குறியாக இருக்கும்ல.
பாஜக சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியா கூட்டணியில் வந்து பிரதமர் வேட்பாளர்கள் ஒவ்வொரு வருஷமும் மாறுவாங்க, அவங்ககிட்ட பிரதமர் வேட்பாளர்களே கிடையாது அப்படிங்கிறாங்க.
இதுவே உங்களுக்கு கான்ட்ரடிக்ஷன் இல்லையா?
ம் எப்படி?
ஒன்று, பிரதமர் வேட்பாளரே இல்லைன்னு சொல்லணும்.
ம் ம் அதாவது ரெண்டு வேறுபட்ட கருத்துக்கள் இருக்குன்னு சொல்ல வரேன். ம் ம்
பிரதமர் வேட்பாளரே இல்லைன்னு சொல்லணும். முன்னாடி அப்படிதான் சொல்லிட்டாங்க, அவங்களுக்கு பிரதமர் வேட்பாளரே இல்லைன்னு சொல்லிட்டு.
ம் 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 ம்
இப்போ எப்படி முடிவுக்கு வந்துட்டாங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு பிரதமர் வருவாங்கன்னு. அதான் உங்கள்கிட்ட வந்து ஒரு பிரதமர் தான், ஒரு பிரதமர் வேட்பாளர். எங்களுக்கு 4-5 பேர் இருக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கிறோம் நாங்கள். என்ன உங்களுக்கு பிரச்சனை? யார் எலெக்ஷன் முடிஞ்சு நாங்கள் வந்து மொத்த இந்தியா கூட்டணி யாரை முடிவு எடுக்குதோ அவங்க பிரதமர் ஆவாங்க. ஏன்னா ராகுல்ஜி அப்பவே சொல்லிட்டாரு, நான் பிரதமர் வேட்பாளர் இப்போ நான் முன்னிறுத்த என்ன விருப்பம் இல்லைங்கிறத அவர் ஓப்பனாக சொல்லிட்டாரு. எங்களோட தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேஜியும் சொல்லிட்டாப்புல, நான் அதுக்கு ஏன்னா அதை ரெஃப்யூஸ் பண்ணார் மம்தா பானர்ஜியோடைய ஸ்டேட்மெண்ட்டை. ஸோ அப்போ யார் வந்தாலும் மக்களுக்கு நல்லா செய்தவங்க தானே வருவாங்க.
ம்
உங்களுக்கு என்ன, ஸ்டாலின் ஒரு வருஷம் வருவாங்கிறாரு, அவர் வந்துட்டு போட்டுமே. தமிழ்நாட்டிலேருந்து இது வரைக்கும் யாரும் பிரதமர் வரல, அவர் ஒரு பிரதமர் வந்துட்டு போட்டுமே, என்ன பிரச்சனை? பிஜேபிக்கு என்ன பிரச்சனை இதில்?
ரொம்ப நன்றி சார், நிறைய விஷயங்கள் பேசணும், தொடர்ந்து பேசுவோம் சார்.
ரொம்ப நன்றி.
நன்றி.
The Legend Saravana Stores Akshaya Tritiya offer. சவரனுக்கு 1000 ரூபாய் தள்ளுபடி மே 12 வரை.